வணக்கம், நான் தனலட்சுமி, மதுரையிலிருந்து. நான் அரசு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிகிறேன். இந்த வகுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஜோதிடம் பற்றி எதுவும் தெரியாது. ராசிகள் பற்றி மட்டும்தான் தெரியும். யூடியூப்பில் பலன்கள் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்படி பார்க்கும்போது ஒரு முறை திரு ராஜேஷ் சார் அவர்கள் நியூஸ் ரீடர் சுரேஷ்குமார் சார் அவங்களோட உரையாடின ஒரு வீடியோவை பார்த்தேன். அதில் அந்த A L P பற்றி அவர் ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப துல்லியமாகவும் பலன் கிடைக்கும்னு சொல்கிறத பார்த்து அப்புறம் நிறைய வீடியோக்கள் பார்க்க ஆரம்பித்தேன். அதை பார்க்கும்போது ஐயாவோட வீடியோஸ் பார்க்கும்போது வீட்டிற்கு ஒரு ஜோதிடர் மற்றும் உங்கள் பிள்ளைங்கள நலனில் நீங்கள் உங்களுக்கு தான் அக்கறை, எல்லா விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுறீங்க, அப்போது ஜாதகம் பார்த்துக்கிட்டா அவங்களோட படிப்பு மற்றும் திருமணம் பற்றி நீங்களே பார்க்கலாமே அப்படிங்கிற வார்த்தை வந்து எனக்கு ஒரு உந்துதலை கொடுத்தது. படிக்கணும்னு நினச்சி கேட்டப்போ ஏர்லி மார்னிங் கிளாஸ்ன்னு சொன்னப்போ கொஞ்சம் யோசனையாக இருந்தது. ஏன்னா நான் மார்னிங் ஏர்லி மார்னிங் நானே சாதாரணமாகவே நாலே முக்கால் மணிக்கு எழுந்திரிச்சி அஞ்சு டு ஏழு கிச்சன் ஒர்க் முடிச்சுட்டு ஏழரைக்கெல்லாம் வேலைக்கு கிளம்பிடுவேன். நம்மளால் முடியுமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் ஒரு ஆர்வம் இருந்தனால மே மாதம் லீவில் பேட்ச் போடும்போது நான் சேர்ந்துக்கிட்டேன். இதுதான் என்னோட நான் சேர்ந்த முறை. அடுத்து வந்து ஃபஸ்ட்டு சேர்ந்த உடனே ஆப் வந்துருச்சு. ஆப்பும் அறுபத்தி நாலு வீடியோஸும் வந்துருச்சு. ஆப் கையாளுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஆப்பில் வந்து அந்த அறுபத்தி நாலு வீடியோஸ் இருக்கிறனால வகுப்புக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சேர்ந்தேன். அறுபத்தி நாலு வீடியோஸை நான் கிளாஸுக்கு முன்னாடியே பார்த்துட்டேன். ஓரளவு நல்லா புரிஞ்சுது. அதே மேட்ரு மறுபடியும் கிளாஸில் டீச்சர்ஸ் எடுக்கும்போது ரொம்ப புரிஞ்சு கொள்கிறதுக்கு எளிமையாக இருந்தது. ஒவ்வொரு ஆசிரியர்களும் அவங்களுக்கு கொடுத்த அந்த பகுதியை, அவங்களுக்கு கொடுத்த அந்த போர்ஷனை ரொம்ப நேர்த்தியாக ரொம்ப நல்ல முறையில் எடுத்தாங்க. ரொம்ப எளிமையாகவும் இருந்தது புரிஞ்சுக்கிறதுக்கு. அனைவருக்கும் எனது நன்றி. முக்கியமாக முதலில் இருந்து இறுதி கடைசி வரை இந்த வகுப்பில் கூடவே எங்கள் கூடவே இருந்து பயணித்த திரு சாந்தகுமார் அவர்கள் சார் சாந்தகுமார் சார் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனது கோச் திரு சக்திகுமார் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜூம் மீட்டிங்க்கு பின்னால் இருந்து பணிபுரிந்த அனைத்து டெக்னீஷியன்களுக்கும் எனது நன்றி. அடுத்து ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா வார்த்தைகள் தெரியல. ஏன்னா அவ்வளோ பெரிய முயற்சி செஞ்சுட்டு அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு, அங்கீகாரம் பெறுறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்படி இருந்தும் அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு அதெல்லாம் முடித்து வெளியே வந்து சாதாரண மக்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற அவரோட எண்ணம் வந்து மிக மிக பெரியது. அவர் இருக்கும்போதே அவரோட காலத்திலேயே நாங்கள் இதை படிக்கிறோங்கிறது எங்களுக்கு பெரிய பாக்கியமாக தான் கருதுகிறேன் நான். ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.